வணக்க நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மைக்கான சிகிச்சைக்கு போகிறதுக்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட சில டெஸ்ட்டுகளை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதில் முக்கியமாக பெண்களுக்கான கருத்தரிக்கும் தன்மை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன் டெஸ்ட் அவசியம். இந்த ஏஎம்ஹெச்சை வச்சு நம்ம எக்கோட ரிசர்வ் தன்மை வந்து நம்ம கண்டறிய முடியும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் அண்ட் ஓவரி, கருப்பை சினைப்பையோட அமைப்புகள் எப்படி இருக்குது, அதில் வேறு ஏதாவது தொந்தரவு இருக்கா, கட்டிகள் ஏதாவது இருக்கா, இதோட சேஃப்லாம் ஏதாவது மாறி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டிரான்ஸ்வெஜினல் அல்ட்ராசவுண்ட் கண்டிப்பாக பார்க்கணும். அதற்கடுத்து ஃபெலோபியன் டியூப் பிளாக் இருக்கா, அதாவது கருக்குழாய் அடைப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஹெச்எஸ்ஜி டெஸ்ட் ஒன்று கண்டிப்பாக பார்த்துக்கணும். பெண்களுக்கான ஹார்மோன் டெஸ்ட் லைக் தைராய்ட்லேருந்து எஃப்எஸ்ஹெச் அண்ட் எல்ஹெச் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் வந்து அந்த மந்தில் எக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பீரியட்ஸ் அந்த செகண்ட் டேலேருந்து ஃபிஃப்த் டேக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். அதற்கடுத்து ஆண்களுக்கு விந்தணு பரிசோதனை ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த விந்தணு பரிசோதனை வச்சு அவங்க கருத்தரிக்கிற தன்மை அவங்களுக்கு இருக்கா, இல்லை அதில் ஏதாவது குறைபாடு இருக்கா, அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாங்கிறத கண்டறிய முடியும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள், பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.